சற்று முன்பு கிடைக்கப்பெற்ற ஒரு அதிமுக்கியமான மற்றும் பரபரப்பான தகவல் ஒன்று மக்களே, காணொலியை வந்து முழுமைக்கும் பாருங்க. அதிமுக கூட்டணியில் இணைந்த இரண்டு புதிய கட்சிகள், மகிழ்ச்சியில் எடப்பாடி பழனிசாமி, அரசியலில் பெரும் திருப்பம். இதை பற்றி தான் இந்த காணொலியில் வந்து பார்க்க போகிறோம். காணொலிக்குள் போவதற்கு முன்பு இது போல அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினச்சிங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காமல் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்ஸும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். இப்போ வாங்க வீடியோக்குள்ளே போயிடலாம். அனைத்து இந்திய அண்ணா திராவிட முன்னேற்ற கழகத்தை பொறுத்தவரை தற்பொழுது இரண்டாயிரத்தி இருபத்தாறு தேர்தலில் எப்படியாவது வென்று ஆட்சி அமைக்க வேண்டும் அப்படின்றதுல எடப்பாடி பழனிசாமி ஆர்வம் காட்டி வருகிறார். இந்த ஒரு சூழ்நிலை தற்பொழுது பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் வலுவாய்ந்த கூட்டணி, இன்னொரு பக்கம் பார்த்தீங்கன்னா தேர்தல் வாக்குறுதி அப்படின்னு சொல்லிட்டு எடப்பாடி பார்த்தீங்கன்னா அனல் பறக்க பார்த்தீங்கன்னா அரசியலில் வந்து இறங்கியிருக்கிறாரு அப்படின்னு சொல்ல வேண்டும். இதனால் பார்த்தீங்கன்னா மக்களுடைய ஆதரவு அதிமுக பக்கம் அதிகமாயிட்டு இருக்கு அப்படின்னே சொல்லலாம். ஒரு பக்கம் தேர்தல் வாக்குறுதிகள்லாம் பார்த்தீங்கன்னா மக்களுக்கு பயனுள்ள வாக்குறுதிகளாக பார்த்தீங்கன்னா ஒரு பக்கம் அறிவித்துக் கொண்டிருக்கக்கூடிய சூழ்நிலை, இன்னொரு பக்கம் கூட்டணியில புதிய புதிய கட்சிகளை சேர்த்து கொண்டிருக்கிறார். ஏற்கனவே எட்டு கட்சிகள் கூட்டணியில் சேர்ந்திருக்கக்கூடிய நிலையில தற்பொழுது இரண்டு புதிய கட்சிகள் சேர உள்ளதற்கு வாய்ப்பு இருப்பதாக தற்பொழுது தகவலானது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. ஏற்கனவே பார்த்தீங்கன்னா பாஜக, பாமக, அமமுக, தமிழக முன்னேற்ற கழகம், அப்புறமா வந்து தேசிய காங்கிரஸ் அப்படின்னு சொல்லிட்டு பார்த்தீங்கன்னா நிறைய விதமான கட்சிகள் கூட்டணியில் இணைந்திருப்பது வந்து குறிப்பிடத்தக்கது. இப்போ கூடுதலாக இரண்டு கட்சிகள், அதாவது புதியதாக இரண்டு கட்சிகள் கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி வந்து சொல்லியிருக்காங்க. குறிப்பாக முதல் கட்சியாக பார்த்தீங்கன்னா நம்முடைய தேமுதிக, அதாவது பிரேமலதா அவர்கள் பார்த்தீங்கன்னா பல கட்சிகளுடன் பேச்சுவார்த்தை நடத்திய பிறகு தற்பொழுது பார்த்தீங்கன்னா பாஜகவுடன் பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாகவும் அதிமுக கூட்டணியில் விரைவில் இணைய உள்ளதாக தற்பொழுது தகவலானது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. ஒரு பக்கம் திமுகவுடன் பேச்சுவார்த்தை நடத்திட்டு வந்தாங்க. ஆனால் பார்த்தீங்கன்னா திமுக கூட்டணியில வந்து இவங்க கொடுக்கக்கூடிய நிபந்தனையை வந்து கண்டிஷனுக்கு வந்து திமுக ஒத்துக்கலை அப்படின்ற மாதிரியான தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. இந்த சூழலாம் பார்த்தீங்கன்னா மீண்டும் அதிமுக கூட்டணியில் இணைந்து விடலாம் அப்படின்ற ஒரு எண்ணத்தில் இருக்கிறாங்க. இந்த பக்கம் வந்தால் எடப்பாடியும் சேர்த்துக்க மாட்டேன் அப்படின்ற மறுப்பு தெரிவித்துருவாரு அப்படின்னு சொல்லிட்டு டைரக்டா பாஜக மேலிடத்தில் தலைமையிலே சந்தித்து பேச்சுவார்த்தை நடத்தி வருவதாக தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. அதனால பார்த்தீங்கன்னா கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. இதனைத் தொடர்ந்து அதாவது டிடிவி தினகரனை போலவே பார்த்தீங்கன்னா ஓபிஎஸ் அவர்களும் பார்த்தீங்கன்னா கூட்டணியில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற மாதிரி அந்த தகவல் கிடைக்கப்பட்டிருக்கு. என்டிஏ கூட்டணியில் அதிமுகவுக்கு ஆதரவாக நம்ம ஓ பன்னீர்செல்வம் அவர்கள் கூடிய விரைவில் பார்த்தீங்கன்னா அதிமுகவில் இணைவதற்கு வாய்ப்பு இருக்கு அப்படின்ற தகவல் தற்பொழுது கிடைக்கப்பட்டிருக்கு.
கூடுதலாக இந்த இரண்டு கட்சி தான், அதாவது பார்த்தீங்கன்னா தேமுதிக இன்னொன்று ஓபிஎஸ் அணி, இந்த இரண்டும் அதிமுக கூட்டணியில் இணைவதற்கு நிறைய வாய்ப்புகள் இருப்பதாக தற்பொழுது தகவலானது நமக்கு கிடைக்கப்பட்டிருக்கு. இது தொடர்பாக அரசியல் சார்ந்த உண்மை நிலவரங்களை நீங்கள் உடனுக்குடனே தெரிஞ்சுக்கணும்னு நினைச்சீங்கன்னா நம்முடைய சேனலை மறக்காம வந்து சப்ஸ்கிரைப் பண்ணிட்டு பக்கத்தில் இருக்கக்கூடிய பெல் பட்டனை ஆலில் செட் பண்ணி வச்சுக்கோங்க. அப்போ தான் நம்ம போடுற ஒவ்வொரு அப்டேட்டும் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வரும். நன்றி மக்களே, அடுத்தடுத்த வீடியோவில் சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.